அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி எட்டு எட்டாவது வசனம். கர்த்தர் அவர்களுடைய பெலன், அவரே தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அரணான அடைக்கலமானவர் என்று சங்கீதக்காரர் சொல்லுகிறார். ஆண்டவர் தான் தன்னுடைய மக்களின் வலிமையே அவர் தான். அது மட்டும் இல்லாமல் அவரே தான் நமக்கு பாதுகாப்பான அரணாகவும் இருக்கிறாராம். அப்போ இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு எவ்வளவு ஒரு இதான ஒரு அன்பை ஆண்டவர் வெளிப்படுத்தி இருக்கிறார் என்று பார்க்கலாம். ஆண்டவர் வைத்த அன்பின் நிமித்தமாக கர்த்தர் உங்களை என்னை இந்த பூமியில எந்த காரியத்தையும் செய்து முடிக்கத்தக்கதான திராணி உள்ளவர்களாக நம்மளை வச்சிருக்கிறார். தேவ பிள்ளையே, உன்னால் முடியாது, என்னால் ஆகாது என்று சொல்லாதீர்கள், நினைக்காதீர்கள். ஏன்னா நம்மளை பலப்படுத்துகிற கிறிஸ்து என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. ஆகவே அவர் நம்மை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஒன்று, அவரே நமக்கு பலனாக இருக்கிறார், அவரே நமக்கு வலிமையாக இருக்கிறார். அப்படி இருக்கும்போது என்னால் முடியாது என்று சொல்வதற்கு என்ன இருக்கிறது? ஆகவே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க மேல ஆண்டவர் ஒரு பெரிய திட்டத்தை வச்சிருக்கிறார். சகோதரா சகோதரியை மறந்து விடாதீங்க. உங்களுக்காக உங்களுக்கென்று வரக்கூடிய எந்த அந்த வேலை வாய்ப்புகளையும் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க, விட்டு விடாதீங்க. அது உங்கள் மனுஷிகமான யோசனையில் யோசித்து பார்த்தீங்கன்னா அது முடியாது, ஆகாது என்று தான் எதிர்மறையாக நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் அதை தவிர்த்து விட்டு, ஏன் பலன் அல்ல, எனக்கு பலனே என் ஆண்டவர், என் வலிமையே என் ஆண்டவர் தான், அவர் தான் எனக்கு பாதுகாப்பு என்றதான அந்த முற்போக்கு சிந்தனையோடு, அந்த பாசிட்டிவான எண்ணத்தோடு நீங்கள் ஒரு அடி எடுத்து வைத்தால் நிஜமாகவே நீங்கள் ஜெயிக்க பிறந்தவர் என்பது நிரூபணம் ஆகும். ஆகவே உங்கள் கையிலே கொடுக்கப்படுகிற பொறுப்பு, உங்களை தேடி வருகிறதான எந்த விதமான வேலையாக இருந்தாலும், பொறுப்பாக இருந்தாலும், எந்த காரியமாக இருந்தாலும் ஆண்டவரை முன்னிட்டு முடியும் என்று சொல்லுங்கள். அவரால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஏன்னா அவர் உங்களுக்குள்ள அவர் தம்முடைய தெய்வீக ஞானத்தை வச்சிருக்கிறார். அவரே நம்முடைய பலன், அவரே நமக்கு சத்துவம், ஆரோக்கியம், சுகம் எல்லாம் அவர் தான். ஆகவே அவருக்குள்ள அந்த ஞானம், அறிவு என்றதான பொக்கிஷம் அடங்கி இருக்குது. அவரே நமக்குள்ள இருக்கிறார். ஆகவே உங்களால் முடியும். ஆகவே வாய்ப்புகளை எந்த விதத்திலும் தவற விடாதீர்கள்.
வாய்ப்புகள் தேடி வரும்போது அதை பயன்படுத்துங்கள் ஆண்டவருடைய நாம மகிமைக்காக. ஆகவே கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்துவதுதான் ஒரு வெற்றியாளனுடைய அடையாளமே அதுதான். ஆகவே வெற்றி பெற்ற அத்தனை பேருமே எத்தனையோ தோல்விகளை சந்திச்சாங்க. வாய்ப்புகள் வந்துச்சு, ஆனால் பயன்படுத்தினாங்க. தோல்விகள் நிறைய சந்திச்சாங்க, கடைசியில் அவங்க வெற்றியை அடைந்தார்கள். ஆகவே இன்றைக்கு நீங்கள் வெற்றியாளர். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார், உங்களை அவர் பலப்படுத்துவார். ஆகவே உங்களால் முடியும். எடுத்த காரியத்தில் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க, உங்களால் படிக்க முடியும். உங்களுக்கு தேவையான அறிவு, ஞானம் எல்லாம் அவருக்குள்ளே இருக்குது. அதை உங்களுக்கு தருவார், தந்துக்கிட்டே தான் இருக்கிறார். ஆகவே இன்றைக்கு நம்புங்கள், ஆண்டவர் எனக்கு வலிமையானவராய், அவரே எனக்கு பலனான கர்த்தராக இருக்கிறார். அவரே என்னை சுற்றி மிக மிக அதிக அதிகமான பாதுகாப்பை கொண்டதான இடத்துல என்னை வச்சிருக்கிறார் என்றதான நம்பிக்கையோடு இந்த நாளை தொடங்குங்கள். இந்த நாள் உங்கள் வாழ்வின் வெற்றி நாளாக இருக்கும். ஆண்டவருடைய அன்பை ருசித்து பார்க்கிற நாளாக இருக்கும். கர்த்தர் உங்க மேல வச்சிருக்கிற திட்டங்கள் என்னவென்று அறிந்து அதெல்லாம் வெளிப்படக்கூடியதான நாளாக இந்த நாள் இருக்கும். கவலைப்படாதீர்கள், முன்னோக்கி போங்க. உங்களுக்கான வெற்றி அங்கே ஆயத்தமாக இருக்கிறது. கர்த்தருக்கு நன்றி சொல்லி புறப்படுங்கள், வெற்றியோடு திரும்பி வாருங்கள். நல்ல பிதாவே, நீர் எங்களுக்கு கொடுத்த நல்ல வலிமைக்காக, நீர் எங்களுக்கு கொடுத்த பாது